கண்ணன் எப்போதும் அவசரம், விரைந்து செய் என்பதே அவன் மந்திரம். குட்டி ஒரு சிறிய அணில் கண்ணனின் தோழன். அது அமைதியாய் மரத்தில் அமர்ந்திருந்தது. கண்ணன் தனது வீட்டுப் பாடத்தை விரைவாக முடிக்க விரும்பினான். அவன் பென்சிலை கடுமையாக அழுத்தினான். சட் என்று சத்தம் கேட்டது. பென்சில் உடைந்து போனது. கண்ணன் ஆச்சரியத்துடன் பார்த்தான்.
குட்டி மரத்திலிருந்து கீழே வந்தது. அவசரம் ஏன் என்று கேட்டது போல் கண்ணனை பார்த்தது. அடுத்து கண்ணன் விதைகளை நடுவதற்குச் சென்றான். அவன் குழி தோண்ட மண்வெட்டியை எடுத்தான்.
அவன் வேகமாக மண்ணை தோண்டினான். மண் எல்லா இடங்களிலும் சிதறியது. விதைகள் கை தவறி கீழே விழுந்தன. கண்ணன் அவற்றை எடுக்கத் தவறி வேறெங்கோ பார்த்தான்.
குட்டி மெதுவாக ஒரு விதையை எடுத்தது. அது கண்ணனை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. பொறுமை தேவை, என் நண்பனே. குட்டி சொல்வது போல் கண்ணன் உணர்ந்தான். என் நண்பனே. குட்டி சொல்வது போல் கண்ணன் உணர்ந்தான்.
கண்ணன் அன்று மாலை ஓவியம் வரைய முடிவு செய்தான். அவன் தூரிகையை விரைவாக அசைத்தான். வண்ணங்கள் காகிதத்தின் வெளியே சிதறின. அவன் எதிர்பார்த்ததை விட படம் குழப்பமாக இருந்தது.
குட்டி அருகில் வந்து ஒரு பூவை பார்த்தது. பூவின் இதழ்கள் எவ்வளவு மென்மையாக வரையப்பட்டிருந்தன. கண்ணன் பூவைப் போல மெதுவாக வரைய முயற்சித்தான். அவன் கையை மெதுவாக நகர்த்தினான். முதல் கோடு அழகாக வந்தது. அவசரமில்லாததால்தான் கோடு நேர்த்தியாக இருந்தது. கண்ணன் பிறகு கட்டிடத் தொகுதிகளைக் கொண்டு ஒரு பெரிய கோபுரம் கட்ட விரும்பினான்.
அவன் கீழே உறுதியான அடித்தளம் அமைக்காமல் மேலே அடுக்கிச் சென்றான். அடுத்த நொடியே கோபுரம் கடேர் என்று சத்தத்துடன் இடிந்து விழுந்தது.
குட்டி அங்கு ஓடி வந்ததுடன்
இடிந்து விழுந்தது.
குட்டி அங்கு ஓடி வந்தது. தடுப்புகளை எப்படி சீராக அடுக்க வேண்டும் என்று அமைதியாக காட்டியது. கண்ணன் சிரித்தான். உறுதி முக்கியம் என்பதை குட்டி செயலில் காட்டுகிறது.
பிறகு கண்ணன் தனது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றச் சென்றான். அவன் மெதுவாக வாளியை தூக்கினான். அவன் ஒவ்வொரு செடியின் வேர்களுக்கும் துல்லியமாக தண்ணீர் ஊற்றினான். ஒரு சொட்டு கூட சிந்தவில்லை.
குட்டி மேலிருந்து கைதட்டியது. கண்ணன் பெருமையுடன் சிரித்தான். கண்ணன் தன் சட்டையை மடித்தான். இந்த முறை சலவை செய்யும் பணியை கவனமாக கையாண்டான்.
ஒவ்வொரு மடிப்பும் நேர்த்தியாக இருந்தது. அவசரமில்லாமல் செய்ததால் வேலை எளிதானது. தவறுகள் உனக்கு ஆசிரியர்கள் என்று கண்ணன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். உடைந்த பென்சில், சிதறிய மண், இடிந்த கோபுரம். உடைந்த பென்சில், சிதறிய மண், இடிந்த கோபுரம் எல்லாமே பாடம். மெதுவாக செயல்படுவது பலத்தை அளிக்கிறது. கவனம் வெற்றியை தருகிறது.
குட்டி இப்போது அவன் அருகில் வந்து அவன் கன்னத்தை மெதுவாக உரசியது. கண்ணன் அன்று முதல் எதையும் அவசரமின்றி நிதானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செய்ய தீர்மானித்தான். மகிழ்ச்சியுடனும் செய்ய தீர்மானித்தான்.